அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கரா அழகிய தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்துருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியான மரங்க. பாருங்க காப்பில் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க. நல்ல காப்புங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரிசல் மண் கூட செம்மண் கலந்த மாதிரி ஓடஜல்லி கலந்த மாதிரி வருங்க. மிக்சிங்கான மண்ணுங்க. பியூர் செம்மண்ணும் வராது, பியூர் கரிசல் மண்ணும் வராதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. நம்ம லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா உபரி நீர் போகிற பெரிய ஓடை இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. எந்த ஒரு சைடும் இழுக்காதுங்க. நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல காப்பு திறனில் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இங்கே பாருங்க காப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. திராட்சை கொத்து மாதிரி பிடிச்சிருக்குதுங்க எல்லா மரமும். வாங்க அப்படியே போய் அந்த பண்ணை வீட்டையும் பார்க்கலாமுங்க. அந்த பண்ணை வீடு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இது அந்த பண்ணை வீடு. ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி கேரளா மாடல் டைப்போட ஒரு பண்ணை வீடுங்க. வாங்க அப்படியே போனீங்கன்னா ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி தான் அமைஞ்சிருக்கிறாங்க. வாங்க அப்படியே போய் கிணத்து பார்க்கலாமுங்க. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே ஃபுல்லாக போய் தேங்காய் எடுக்கிற மாதிரி கார் போகிற மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக தடம் போட்டு வச்சுருக்கிறாங்க. மண்ணு கொட்டி கிணத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீட்டாக பாம்பேரி கட்டி வச்சுருக்கிறாங்க. நம்ம ஒரு தோட்டத்துக்குள்ளே என்னென்ன இன்வெஸ்ட் பண்ணணுமோ எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதான் கிணறுங்க. வாங்க கிணத்தண்ணி உனக்கு ஃபுல்லாக காட்டுற வாங்க. அந்த கிணத்துக்குள்ளேயுமே நம்ம சுற்றி வர மாதிரி ஃபுல்லாக நீட்டாக எல்லாமே ஒர்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க கிணத்துல தண்ணி எப்படி மேலாள் இருக்குன்னு பாருங்க. கிணத்தோட ஆழம் பார்த்தீங்கன்னா 60 அடி. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலாலேயே இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல காப்பு திறனோடு இருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. இடம் பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம இன்னுமே பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.